இனியா சொல்றதை கேட்டுட்டு ரொம்பவே பதறி போன கோபியும், நீ என்னம்மா இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியா இரு அப்பா, நான் இது எல்லாத்தையுமே சரி பண்ணிடுறேன், ஆனா எனக்கு அதுக்கு கொஞ்சம் டைம் மட்டும் தேவைப்படுதுமான்னு சொல்ல இனியாவும், எடுத்துக்கோங்கப்பா, நீங்க எவ்வளோ டைம் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனா நான் ஒவ்வொரு நிமிஷமும் அந்த வீட்டுல நரகத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன்னு மட்டும் நீங்க மறந்துடாதீங்க, ஏன்னா என்னால அந்த வீட்டுல மூச்சு கூட விட முடியலப்பான்னு அழ ஆரம்பிக்க கோபியும் இனியாவை கொஞ்சம் கொஞ்சமா சமாதானப்படுத்திட்டு அவங்கள கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றதுக்காக வெளியெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா கடைசியா சுதாகரோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விடுறாங்க. அங்க பார்த்தா சுதாகர் இல்ல, நிதிஷுமே வெளியே கிளம்பி போயிருக்காங்க. ஆனா அங்க நிதிஷோட அம்மா இருக்கிறத பார்த்த கோபியும், என் பொண்ணை கொஞ்சம் நல்லபடியா பாத்துக்காங்க, அவ சின்ன பொண்ணு, தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா தயவு செஞ்சு அவளை மன்னிச்சிருங்கன்னு கொஞ்சம் பட்டு படாமலும் பேசிக்கிட்டு அங்கிருந்து இனியாவை விட்டுட்டு கிளம்பி சோகத்தோட போக இனியாவும் ஒரு வார்த்தை கூட பேசாம அவங்களோட ரூமுக்கு கிளம்பி போக அப்போது நிதிஷோட அம்மாவும், ஏ இங்க வா. ம் சொல்லுங்க ஆண்டி. அம்மா உங்க அப்பா கிட்ட இங்க நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் போய் சொன்னியா என்ன? ஏன் ஆண்டி அப்படி கேக்குறீங்க? ம் உங்க அப்பா பேசிட்டு போறத பார்த்தாவே நல்லா தெரியுதே, ஏதோ நீ தப்பு பண்ணாலும் உன்னை மன்னிச்சிடணுமாமே, நீ என்ன நாங்க மன்னிக்கிற அளவுக்கு தப்பையா பண்ணிருக்க, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமாவே இல்லை, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் இப்படி வெக்கமே இல்லாம என்கிட்ட வந்து இப்படி சொல்லிட்டு போறாங்க. இங்க பாருங்க ஆண்டி, தேவையில்லாம எங்க அப்பா பத்தி தப்பா பேசாதீங்க, நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன், அது என்னோட பாஸ்ட் மட்டும்தான், இப்போ நான் நிதிஷ்க்கு ராயலா தான் இருக்கேன், இதை பத்தி உங்ககிட்ட பேச கூட எனக்கு உடம்பு கூசுது, நீங்க ஏன் என்னை பத்தி இவ்வளோ தப்பா யோசிக்கிறீங்களோன்னு தெரியலையேன்னு சொல்ல. ம் கேட்கறதுக்கு எங்களுக்கு அதை விட அதிகமா அவமானமா இருக்கு. ஏன் ஒருவேளை நீ ஒரு பையனை காதலிச்சிருந்தனா அவன் கூடயே போயிருக்க வேண்டியதானே, அப்புறம் எதுக்காக தேவையில்லாம என் பையனோட வாழ்க்கையை கெடுத்த நீ? இங்க பாருங்க, இதுக்கு மேலேயும் இதை பத்தி எனக்கு பேச துளி கூட விருப்பம் கிடையாது, நான் கிளம்புறேன்னு அவங்களோட ரூமுக்கு போக. ஆனா நிதிஷோட அம்மாவோ அது எதையுமே காதுலயே வாங்காம, ஆமா ஆமா நாங்க பெரிய பணக்கார குடும்பம், அதனாலதான் பேராசையால என் பையனோட வாழ்க்கையவே இவங்க நாசம் பண்ணிட்டாங்க, அந்த பையன் என்ன வெறும் வேலைக்காரியோட பையன் தானே, அதனாலதானே அவனோட குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும் அந்த பையன் வேண்டான்னு இவனை காட்டினாங்க, நீயும் பணத்தாசையில இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, புரியுது நல்லா புரியுது, நீ எவ்வளோ கேவலமானவன்னு நல்லா புரியுது, காதலிச்சவனையும் ஏமாத்திட்ட, கல்யாணம் பண்ணவனையும் ஏமாத்திக்கிட்டு இருக்க, இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும்? ஆன்ட்டி நீங்க ரொம்பவே ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவனை வேலைக்காரன்னு தெரிஞ்சுதான் நான் காதலிச்சேன், ஏன்னா அவனோட பேஷன் அப்படி, இன்னைக்கு வேணா நீங்க எல்லாரும் அசிங்கப்படுத்துற அளவுக்கு ஒரு நிலைமையில அவன் இருந்தாலும் இதுக்கப்புறமா பாருங்க அவன் கொஞ்சம் கொஞ்சமா அவனோட வாழ்க்கையில முன்னேறதா போறான், கலெக்டர் ஆகதா போறான், அப்போ உங்க மொத்த பேரோட வாயையும் அவன் அடைப்பான், அதுக்கும் மேல நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமா நான் எந்த தப்பு பண்ணலன்றத கூடிய சீக்கிரம் புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன்னு அங்கிருந்து விறு விறுன்னு கிளம்ப. பாரு இப்ப கூட பாரு, அவனை நான் திட்டின உடனே என்னையே எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு போறல, இதுல இருந்து எனக்கு புரியுது நீ எந்த அளவுக்கு அவன் பின்னாடியே போயிட்டு இருக்கன்னு அசிங்கமா பேச ஆரம்பிக்க இனியாவோ இதுக்கு மேலேயும் இவங்க கிட்ட எல்லாம் பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாதுன்னு காதுலயே வாங்காம அவங்களோட ரூம்க்கு போறாங்க. ஆனா நிதிஷ் வந்த உடனேயே அவங்களோட அம்மா இனியாவை பத்தி இல்லாதது பொல்லாதது எல்லாத்தையுமே சொல்லி நிதிஷை கோவப்படுத்த, இதனால நிதிஷுமே செம்ம கோவத்தோட.
இனியா கிட்ட போயிட்டு சைக்கோ மாதிரி சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அம்மா நீ என் அம்மா கிட்ட என்ன சொன்ன? என்னமோ அவன் பெரிய கலெக்டர் ஆயிடுவானாமே, அப்புறம் என்ன அவன் கூட சேர்ந்து ஓடி போக்க போறியா? இங்க பாருங்க நிதிஷ், நீங்க தேவையில்லாம பேசுறீங்க. உங்க அம்மா தான் இதுக்கு முன்னாடி என்கிட்ட வம்பிழுத்தாங்க. என்னோட குடும்பத்தை பத்தி அவமானமா பேசினது மட்டும் இல்லாம அவனை பத்தியுமே பேசினாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் அவனுக்கு துரோகத்தை பண்ணிட்டேன். அவன் ஒன்னும் எனக்கு எந்த துரோகத்தையும் பண்ணல. அவன் முக்கியமா நல்லவன். நானும் அவனும் காதலிக்கும் போது கூட இதுக்கு முன்னாடி என்ன ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசினதே கிடையாது தெரியுமா? ஏன் என்ன அதட்டி கூட பேசினது கிடையாது. எனக்கு அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுத்தான். ஆனா இங்க அப்படின்னு அப்படியே பாதியில பேச்சை நிறுத்த, அப்பனா இங்க நான் உன்னை அதட்டிக்கிட்டு இருக்கேன், உன்னை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கேன், உனக்கு கொஞ்சம் கூட ரெஸ்பெக்ட் தர மாட்டேங்கிறேன், அதை தானே சொல்ல வர? அப்பனா நீ அவன் கூட என்ன கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்ட, என்னை விட அவன் தான் பெட்டர்னு இப்ப என்கிட்டயே சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்ல? போடியா வீட்டை விட்டு ஒழுங்கு மரியாதையா வெளியே போடின்னு வெளியே அனுப்ப. இங்க பாருங்க, நான் ஒன்றும் அந்த மீனிங்ல சொல்ல வரல, யாரையும் யாரு கூடயும் கம்பேரும் பண்ணல. நீங்க தான் தேவையில்லாம எதை எதையோ யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏ முதல்ல பேசாதடி, என் ரூமை விட்டு வெளியே போ. ரூமை விட்டு போட்டுமா இல்ல வீட்டை விட்டு போகட்டுமா? ஓஹோ கதை அப்படி போதா? வீட்டை விட்டு உன்னை அனுப்புனானா நீ ஒரேடியா அவன் கூடயே போயிடலான்னு நினைக்கிறியா? ம் நீ சாகுற வரைக்கும் என் கூட தான் இருக்கணும். செத்தாலும் அது இந்த வீட்டில் தான் சாகணும். ஏன்னா என் குடும்ப மானமே போயிடும் நீ இந்த வீட்டை விட்டு போயிட்டேன்னா. அதனால என்னை விட்டு உன்னால எங்கேயும் போக முடியாது. ஆனா உனக்கு நான் நரகத்தை காட்ட போறேன். என்னை ஏமாத்தினதுக்காக நீயும் உன் குடும்பமும் அனுபவிக்க போறீங்கன்னு உடனடியா இனியாவை அந்த ரூமை விட்டு வெளியே தள்ளி கதவை பூட்டிடுறாங்க. இதை பார்த்துட்டு இனியாவும் பயத்துல நடுங்கிக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம இவங்க என்ன இவ்வளோ சைக்கோத்தனமா நடந்துக்கிறாங்க, ஏன் நம்ம சொல்ல வர்றதை கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பக்கமா பாக்கியாவுக்கு இன்னைக்கு நைட்டுமே ஏதோ இனியாவுக்கு தப்பா நினைக்கிற மாதிரி தான் கனவுல வருது. அதனால அவங்களுமே தூங்காம தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அடுத்த நாள் காலையில விடிஞ்ச உடனேயே கோபிக்கு கால் பண்ண இனியாவும், அப்பா என்னால இதுக்கு மேலேயும் இங்க இருக்க முடியாதுப்பா, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் என்ன கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கப்பா, எனக்கு சாப்பிட கூட எதுவும் தர மாட்டேங்கிறாங்க, நிதிஷ் என்ன நைட்டு ரூமை விட்டு கூட வெளியே தள்ளிட்டான்ப்பா, இதுக்கு மேலேயும் என்னால இங்க இருக்க முடியல, தயவு செஞ்சு என்னை கூட்டிட்டு போயிடுங்கப்பா, எனக்கு நரகத்துல இருக்க மாதிரி இருக்குப்பான்னு கதறி அழ ஆரம்பிக்க, இதை கேட்ட கோபியும், ஆமா அழாதம்மா, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், எனக்கு ஒரு நிமிஷம், நான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் டைம் கொடு, நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன்னு போனை உடனடியாக கட் பண்ணிட்டு பேசாம இந்த விஷயத்தை பத்தி அம்மா கிட்ட சொல்றதா சரியா இருக்கும்னு உடனடியா ஈஸ்வரி கிட்ட வந்து பேசுறதுக்காக வர. ஆனா அங்க வந்த உடனேயே, என்னம்மா எப்படி இருக்கீங்க? ம் எனக்கு என்னப்பா நல்லா தான் இருக்கேன். என்ன எப்படியோ என்னோட பேர பசங்களோட வாழ்க்கை எல்லாம் நல்லபடியா அமைஞ்சிருச்சு. ஏன்னா இந்த பாக்கியா மட்டும்தான் வீட்டுல என் பேச்சை கேட்காம இப்படி வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனா அவளையும் போக போக நான் சரிப்படுத்திடுவேன். அதுக்கப்புறம் என்ன நிம்மதியா நான் இருக்க வேண்டியதுதான். என் மனசு இப்பதான்ப்பா நிறைவா இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கா. அப்ப கோபியும் மனசுக்குள்ளேயே, அம்மா இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்காங்க, ஒருவேளை நம்ம இனியாவை பத்தி ஏதாவது சொன்னோன்னா அந்த பிரச்சனை தெரிஞ்சு அம்மா வருத்தப்படுவாங்களோ, அவங்களுக்கு ஆல்ரெடி உடம்பு சரியில்லை, நம்ம இந்த விஷயத்துல கொஞ்சம் யோசிச்சுதான் முடிவெடுக்கணும், ஏன்னா இதை பத்தி சொன்னோன்னா மறுபடியும் அவங்களோட உடம்பு மோசமாக வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அமைதியாவே உட்காந்துருக்க ஈஸ்வரியோ, என்னடா என்கிட்ட ஏதோ பேசுற மாதிரி வந்துட்டு எதையோ யோசிச்சுக்கிட்டு அமைதியா இருக்க, என்ன விஷயம், ஏதாவது பிரச்சனையா என்ன? ச்சே அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மாதான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன். ஆமா பாக்கியா எங்க? ம் நீ என்ன பார்க்க வந்தியா பாக்கியாவை பார்க்க வந்தியா? சும்மா என்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு உடனடியா பாக்கியாவை பத்தி கேட்குற? இல்லைம்மா, பாக்கியாவை பார்த்து கொஞ்சம் பேசணும், அதனால தான். அவளை பார்த்து நீ என்னடா பேச போற? இல்லைம்மா, சும்மா நார்மலாக தான் ஹோட்டல் விஷயமா தான் பேச போறேன். ம், நீயும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி அது பண்ற இது பண்றெல்லாம் அவளுக்கு நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காத. ஹோட்டலில் சீக்கிரமா மூடுற வழியை பார்க்க சொல்லி அவகிட்ட பேசு. ம் சரிம்மா, அந்த விஷயமா தான் பேச போறேன். அப்பாடா, அப்படின்னா ஓகே. அவ பாரு அங்கே கிச்சனில் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா, நீ போய் அங்கே என்னன்னு பாரு, நான் கொஞ்ச நேரம் ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்ப்பா, எனக்கு ரொம்பவே உடம்பு வலிக்குதுன்னு அங்கேருந்து கிளம்ப. ம் சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்கன்னு உடனடியாக பாக்கி கிட்ட வந்த கோபியும் ரொம்பவே தயக்கத்தோட, பாக்கியா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஆ சொல்லுங்க, உட்காருங்க, உட்காந்து பேசுங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதை மட்டும் நான் முடிச்சுட்டு வந்துடுறேனே. ம் சரி பாக்கியா, நீ எதுவாக இருந்தாலும் முடி, நான் அது வரைக்கும் உனக்காக வெயிட் பண்றேன்னு தயக்கத்தோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் பாக்கியாவும் என்ன ரொம்பவே பதட்டமா இருக்க மாதிரி தெரியுது, ஏதாவது பிரச்சனையா, என்ன விஷயம், எதை பத்தி பேச வந்தீங்க? இல்லை பாக்கியா, நான் இனியாவை பற்றி தான் பேச வந்தேன். நான் ஒரு வேளை இனியாவுக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நீ சொன்ன பேச்சை நான் கேட்டிருந்திருக்கணும். நான் தேவையில்லாமல் இனியோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேன்னு எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்கு. என்னங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல இனியா உங்ககிட்ட ஏதாவது சொன்னாளா? ம் ஆமாம், இனியா என்ன தனியாக கூப்பிட்டு பேசினா. என்ன பேசினா? அவ உங்ககிட்ட என்ன சொன்னா? எனக்கு அப்பவே தெரியும் ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால தான் அவ வந்திருந்தப்பவே நான் கேள்வி கேட்டேன். ஆனா அவ ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லையே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஹோட்டலை பத்தி கவலைப்படுறேன்னு போயிட்டா. நீங்க உண்மையை சொல்லுங்க, இனியா ஹோட்டலை பத்தி தான் கவலைப்பட்டு பேசினாளா? அவ ஒருவேளை ஹோட்டலை பத்தி வீட்டுல கேட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாலோ, அதனால அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களோ? மாப்பிள்ளை எதுவும் இனியாவை தப்பா நினைக்கல இல்ல? பாக்கியா, இது வேற பிரச்சனை, இது அதுக்கு மேல மிகப்பெரிய விஷயமா இருக்கு. என்ன சொல்ல வரீங்க? இனியாவுக்கு வேற என்ன பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்கு? எல்லாம் ஆகாஷ் பிரச்சனை தான். ஷாக்ல பாக்கியாவோ ஆகாஷ் பிரச்சனையா? அது எப்படி இப்ப வந்துச்சு? ஆகாஷ் பத்தி ஒருவேளை அவங்களோட வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருச்சோ? ம் ஆமா, எல்லாமே தெரிஞ்சிருச்சு. முக்கியமா நிதிஷ்க்கு முழுசா எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அதனால அவன் இனியாவை பத்தி தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கான், அவன் மேல சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கான். சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கானா? என்னவா இருந்தாலும் இனியா கிட்ட கேட்டிருக்கலாம்ல, இனியா கிளியரா சொல்லியிருப்பாள்ல, அப்புறம் ஏன் சந்தேகப்படணும்? இல்ல, இனியா கிளியரா எல்லாத்தையுமே சொல்லிட்டாலாம், ஆனா அதுக்கப்புறமா தான் அவங்களோட சந்தேகமே அதிகமாயிடுச்சான்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே பாக்கியா கிட்ட சொல்ல, இதை கேட்டு பாதிரி போன பாக்கியாவோ, அப்ப நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இவ்ளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, ஆனா இவ்ளோ லேட்டா வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு காலையில கூட இனியா அழுதுகிட்டே உங்களுக்கு கால் பண்ணிருக்கான்னு சொல்லியிருக்கீங்க. அப்பனா உடனடியே நம்ம அங்க போய் பார்த்தாகணும்ல, நம்ம தான் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி வைக்கணும். ஆமா பாக்கியா, பிரச்சனையை தீர்க்கறதுக்காக தான் நான் உன்னை பார்க்க வந்தேன். நீ என்ன முடிவெடுக்கிறையோ அதை நம்ம பண்ணலாம். ஏன்னா எனக்கு இந்த விஷயத்துல என்ன பண்றதுனே தெரியல. என்ன பண்றதுன்னு தெரியலையா? இதுக்கு முன்னாடி நான் சொன்னது கேட்டிருந்தா இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குமா? எல்லா தப்பையும் பண்ணிட்டு எல்லா பிரச்சனையும் உண்டு பண்ணிட்டு இப்ப கடைசியா நான் பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு என்கிட்ட வந்து நிக்கிறீங்க. ஆனா இப்போ என்னோட பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்னு உங்களுக்கு ஏதாவது தோணுதா? ச்சே, முதல்ல எந்திரிங்க, முதல்ல நம்ம இனியாவோட வீட்டுக்கு போயிட்டு.
அவங்க கிட்ட என்ன விஷயன்றதை முழுசா பேசி தீர்த்துட்டு வரலாம். இல்லைனா அவளால் அங்க ஒரு நிமிஷம் மூச்சு கூட விட முடியாது. எனக்கு தெரியும், ஒரு பொண்ணோட வாழ்க்கையில இப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா பின்னாடி என்னெல்லாம் ஆகும்னு தெரியும். அதனாலதான் நான் தலை தலையை அடிச்சுக்கிட்டேன். யாராவது என் பேச்சு கேட்டீங்களா? முதல்ல எந்திரிங்க, உடனடியா கிளம்புங்க. ம் சரி பாக்கியான்னு கோபியும் பின்னாடியே கிளம்பி போக, ஆனா இப்படி பாக்கியாவும் கோபியும் ரொம்ப பதட்டமா கிளம்பி போறத பார்த்த ஈஸ்வரியும், என்ன இவங்க ரெண்டு பேரும் ஏதோ அன்பா பேசிப்பாங்கல்ல, நான் அவங்கள தனியா விட்டுட்டு உள்ள போனேன், ஆனா இப்ப பார்க்கும்போது ஏதோ சண்டை போட்டுட்டு எங்கேயோ போற மாதிரி தெரியுதே, இப்படி எங்க தான் போறாங்க? ஏ பாக்கியா, ஏ கோபி, எங்க போறீங்க? என்ன பிரச்சனை? ஏதாவது பிரச்சனையா என்ன? எதுக்காக இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நாங்கள் ஒரு சின்ன வேலையை வெளியே போகிறோம். என்ன வேலை? ரெஸ்டாரண்ட் வேலைக்கா இவ்வளோ பதட்டமா போற? அது வந்து என்ன வந்து போயின்னு என்னன்னு உண்மையை சொல்லுங்க. கோபி என்கிட்ட தானே ஃபர்ஸ்ட் ஏதோ பேசுறதுக்காக வந்த, இப்போ என்ன அவகிட்ட பேசிட்டு ரெண்டு பேரும் ஏதோ சண்டை போட்டுட்டு வெளியே போற மாதிரி போறீங்க, என்ன விஷயம்ன்றதை என்கிட்ட சொல்லுவீங்களா மாட்டீங்களா? நான் இந்த வீட்டில் எதுக்காக இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு பெரியவன்ற மரியாதை எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? அம்மா கொஞ்சம் பொறுமையா இருங்க, நாங்க ஒரு நிமிஷம் போயிட்டு வந்துடுறோம், வந்ததுக்கு அப்புறமா என்ன விஷயம்னு சொல்றோம். அதுக்கு ஈஸ்வரியோ, முதல்ல எங்க போறீங்கன்னு சொல்லிட்டாவது போங்க, எனக்கு ரொம்பவே பதட்டமா இருக்குல்ல, வேற எங்கும் இல்ல, சும்மா பக்கத்துல தான் இதோ போயிட்டு வந்துடுறோம்னு எதுவுமே சொல்லாம அங்கிருந்து பாக்கியாவை கூட்டிட்டு வேக வேகமா கிளம்பி போக ஈஸ்வரியோ பதட்டத்தோட வீட்டுல உட்காந்துருக்காங்க. அதுவும் புலம்பிக்கிட்டே, இந்த பாக்கியா என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாதான், எதுவுமே என்கிட்ட கேட்கவும் மாட்டாதான், ஆனா இந்த கோபி எதுக்காக இப்படி மாறிட்டான்? இதுவா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அவன் என்கிட்ட தானே சொல்லுவான், இப்ப என்ன இவங்க ரெண்டு பேரும் தனியா வேற ஏதோ விஷயத்த பண்ற மாதிரி தெரியுது, என்னன்னு தெரியலையே, ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? எல்லாம் இவங்க வீட்டுக்கு வந்தாதான் தெரியும், வரட்டும் வரட்டும், இதுக்கப்புறமா இப்படி எல்லாம் என்னை விட்டுட்டு போக கூடாதுன்னு நான் நல்லா பிடிச்சி திட்டினாதான் இவங்களுக்கெல்லாம் புத்தி வரும், பாத்துக்கிறேன். வந்ததுக்கு அப்புறமா நான் யாருன்னு இவங்களுக்கு காட்டுறேன்னு இவங்க வேற ஒரு பிரச்சனையை யோசிச்சு பார்த்துட்டு வேற ஒரு கவலையில இருக்கா. இன்னொரு பக்கமும் இனியா கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கா நிதிஷ் கிட்ட. இனியாவோ, இங்க பாருங்க, உங்க அம்மா ஓவரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னோட குடும்பத்தை பத்தியும் ஆகாஷை பத்தி அவங்க தப்பு தப்பா பேசினாங்க, ஏன் என்னை பத்தி கூட அசிங்கமா பேசினாங்க, அதனாலதான் நான் அதுக்கு மட்டும்தான் அவங்க கிட்ட பதில் சொன்னேனே தவிர மத்தபடி நான் வேற எதுவும் தேவையில்லாம பேசல. அதே மாதிரி நான் இதுக்கு முன்னாடி காதலிச்சேன்றதுக்காக அந்த பையனை பத்தி அசிங்கமா பேசணும்னு அவசியம் ஒன்றும் கிடையாது, அவன் என்னோட லைஃபை விட்டு மொத்தமா போயிட்டான், அதனால இதுக்கப்புறமாவும் அவனை பத்தி பேச வேண்டாம்னு நினைச்சேன். ஓஹோ, நீ அப்படி வரியா? அவனை பத்தி அப்ப நான் தப்பா பேசினா அவனுக்கு கோபம் வரும் போலயே, அப்போ நான் அவனை அடிச்சா அவனுக்கு என்ன ஆகும்? ஒருவேளை அவனை ஜெயில மாட்டி விட்டாலோ இல்லைன்னா அவனை கொலை பண்ணாலோ நீ என்ன ஆவ? நிதிஷ், நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏ சொல்லுடி, முதல்ல நான் முக்கியமா அவன் முக்கியமான சொல்லு. நீ என்ன வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா மனசுக்குள்ள இன்னும் அவன் தானே இருக்கான், அதனால தானே டெய்லி அவனை பார்த்துட்டு பார்த்துட்டு வர, உண்மையை சொல்லு. இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாம வரம்பு மீறி பேசிக்கிட்டு இருக்கீங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நான் அவனை நினைச்சு கூட பாக்குறது கிடையாது. என்ன அவனை நேரடியா அன்னைக்கு பார்த்தோன்னா கொஞ்சம் கில்ட்டியா இருந்துச்சு, அதனாலதான் அவனோட லைஃப் எப்படி போகுதுன்னு கொஞ்சம் நல்லா விசாரிச்சேன், அவ்வளவுதான், மத்தபடி வேற எதுவுமே கிடையாது. தயவு செஞ்சு என்னை பத்தி இப்படி யோசிக்கிறத நிறுத்துங்க, என்னால் இதை தாங்கிக்கவே முடியலன்னு அழ ஆரம்பிக்க, ஏ போதும் உன் நீலி கண்ணீரை முதல்ல நிறுத்து.
அதான் நீ அப்பப்பா அவனை பார்க்க போயிட்டு வர்றதுலயே உன்னோட கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சிடுச்சே அப்படின்னு திட்டுக்கிட்டு இருக்க. அப்ப கரெக்டா பாக்கியாவும் கோபியும் அங்க வந்துடுறாங்க. இதை பார்த்த உடனேயே நிதிஷ் உடனடியே தன்னோட சுயரூபத்தை அப்படியே மறைச்சுக்கிட்டு ம் வாங்க எப்படி இருக்கீங்கன்னு அப்படியே நாடகம் போட ஆரம்பிக்க இனியாவும் என்ன இவங்க என்கிட்ட இப்போதும் அவ்வளோ ஆஷா பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஆனா இப்போ என்னடானா இவ்வளோ பொலைட்டா பேசுறாங்க, இவங்க எப்படிப்பட்ட ஆளுதான் எனக்கு தெரியலையே, இவங்க இந்த அளவுக்கு தன்னோட முகத்தை மாத்திக்க கூடியவங்களா அப்படின்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்க. ஆனா அங்க வந்த பாக்கியாவும் ஒரு நிமிஷம் உங்க அம்மா இருக்காங்களா? ம் இருக்காங்க. அம்மா வாமா, பாக்கியா ஆண்டியும் கோபி அங்கிளும் வந்திருக்காங்க, வாங்க. ம் வந்துட்டாங்களான்னு ரொம்பவே பொறுமையா வந்த நிதிஷோட அம்மாவும் ம் சொல்லுங்க என்னாச்சு, ஏதாவது விஷயமா? ம் ஆமாங்க அம்மா, சம்மந்தி இருக்காங்களா? ம் அவங்க ஆஃபீஸ் போயிருக்காங்க, இப்பெல்லாம் வீட்டுக்கு வரமாட்டாங்க, என்ன விஷயன்றதை என்கிட்டயே சொல்லுங்க. இல்லை எதுவாக இருந்தாலும் உங்க எல்லார்கிட்டயும் பேசிட்டா கொஞ்சம் சரியா இருக்கும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாங்க இதோ சம்மந்தியே வந்துட்டாங்களே வாங்க. ம் வாங்க சம்மந்தி, எப்படியோ ஒரு வழியா எங்க வீட்டுக்கு வந்துட்டீங்க போலயே. இல்ல ஒரு விஷயமா பேச வந்தோம். ம் என்ன விஷயம் சொல்லுங்க. இல்ல இனியாவை பத்தி பேச வந்தோம். ஓ அப்படியா, ஒரு நிமிஷம் பிஏ நீ கொஞ்சம் வெளியேறு, இது எங்களோட பர்சனல் விஷயம், நாங்க பேசிக்கிறோம். பிஏ வெளியே போனதுக்கு அப்புறமா இப்ப சொல்லுங்க, ஏன்னா என்னோட குடும்பமானம் யார் முன்னாடியுமே போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இனியாவை பத்தி நீங்க பேச போறீங்கன்னா அது அப்படிப்பட்ட விஷயம் தானே, சொல்லுங்க. இப்பயாவது உங்களுக்கு எங்ககிட்ட வந்து நேரடியா இதை பத்தி பேசணும்னு தோணுச்சே, அது வரைக்கும் சந்தோஷம்தான். இப்போ நீங்க பேச வந்ததை பேசுங்கன்னு சொல்ல பாக்கியாவும் ஒரு நிமிஷம் உங்க எல்லார்கிட்டயும் நான் நடந்ததுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நாங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், ஆனா சொல்லாதது எங்க தப்பாவே இருந்தாலும் இனியா அவளோட மனசை முழுசா மாத்திக்கிட்டதுனால அதை பத்தி எங்களுக்கு பேசணும்னு தோணல, அதனாலதான் இதை பத்தி உங்களுக்கு இது வரைக்கும் நாங்க சொல்லல. பட் இப்போ உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஆனா தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க இனியாவை பத்தி கொஞ்சம் தப்பா நினைச்சிட்டு இருக்கனாலதான் உங்ககிட்ட அதுக்கான கிளாரிட்டியை கொடுக்கலான்னு வந்தோம். என்ன கிளாரிட்டி கொடுக்க போறீங்க? என் பையனோட வாழ்க்கையே நீங்க கெடுத்துட்டீங்கல்ல, போயும் போயும் உங்களை மாதிரி ஒரு பிச்சைக்கார குடும்பத்துல சம்மந்தம் எடுத்தது எவ்வளோ பெரிய தப்புன்றத எங்களுக்கு நல்லா காட்டிட்டீங்க. இதுக்கு தான் எங்க உங்ககிட்ட அப்பவே சொன்னேன், இந்த குடும்பம்லாம் வேண்டாம், நம்ம லெவலுக்கு யாரையாவது பார்ப்போன்னு. நீங்க ஏதாவது கேட்டீங்களா? இங்க பாருங்க இப்போ எந்தெந்த மாதிரி பிரச்சனை வந்து நிக்கிறதுன்னு. குடும்பத்துல ஆவுனா அவங்க இவங்கன்னு அடிதடியில ஜெயிலுக்கு போறாங்க. இப்போ இந்த குடும்ப பொண்ணு வேற இவ்வளோ அசிங்கமான விஷயத்த பண்ணிட்டு வந்து நின்றுட்டு இருக்கு. ஆனா இப்போ யாருக்கு அவமானம்? நம்மளோட குடும்பத்துக்கு தானே. இங்க பாரு, ஒரு நிமிஷம் நீ அமைதியாரு. சம்மந்தியம்மா என்ன பேச வந்திருக்காங்களோ அதை முதல்ல அவங்க முழுசா பேசட்டும், அதுக்கப்புறமா நீ என்ன பேசணுமா பேசலாம். ஆனா அது வரைக்கும் உன் வாயை திறக்கவே கூடாது. திறந்தா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு கோபத்துல முறைக்க ஆரம்பிக்க இதை கேட்டுட்டு நித்திஷோட அம்மா அப்படியே கப்பு சிப்புன்னு அமைதியாயிடுறாங்க. பாக்கியாவும் நீங்க பேசுறதெல்லாம் ரொம்பவே ஆஷா இருக்குன்னு உங்களுக்கே தெரியல. என் பொண்ணு சின்ன பொண்ணு, அவ ஏதோ படிக்கிற வயசுல தப்பு பண்ணிட்டாதான், அதுவும் காதல் மட்டும்தான் பண்ணா, வேற எதுவுமே பண்ணல. கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு எங்களோட பெர்மிஷனை கேட்டா, ஆனா எங்க வீட்டுல யாருமே அதுக்கு அனுமதி தரல. ஏன்னா அவ படிச்சுட்டு இருக்க பொண்ணு, அதனால அதெல்லாம் அவளுக்கு வேண்டான்னு எல்லாருமே மறுத்தோம். உடனே அவளும் எங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருந்தது மட்டும் இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் அவளோட படிப்புல மட்டும்தான் கவனம் செலுத்திக்கிட்டு இருந்தாலே தவிர மத்தபடி அந்த பையனை பார்த்து பேசக்கூட இல்லை.
அதுக்கப்புறமா அவளோட படிப்பை முடிச்சு வேலைக்கு போனதுக்கப்புறமா அவளுக்கு கல்யாண வயசு வந்துருச்சுன்னு நாங்களா ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டு இருந்தோம். அப்பதான் கரெக்டாக நீங்களும் வந்தீங்க. உங்களோட குடும்பமும் பையனும் நல்லா இருந்ததுனால நாங்களும் இந்த கல்யாணத்தை சந்தோஷமா பண்ணி வச்சோம். ஆனா பண்ணி வச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு இதை பத்திலாம் தெரிய வரும், நீங்க இப்படிலாம் நினைப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா இந்த கல்யாணத்தையே நாங்க பண்ணி வச்சிருக்க மாட்டோம். ஏன்னா என் பொண்ணு கண்டிப்பா எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான்றதுல நாங்க உறுதியா இருக்கிற மாதிரி நீங்களும் இருந்திருக்கணும். அப்பதான் நீங்க அவளை ஏத்துக்கிட்டதா அர்த்தம். ஆனா நீங்க அவளை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே இல்லைல்ல. ஓஹோ, அப்பனா நீங்க இப்பவும் எங்க மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்ல வரீங்களா? இங்க பாருங்க ஆண்டி, முதல்ல உங்க பொண்ணு பண்ணது ரொம்பவே கேவலமான விஷயம். அந்த கேவலமான விஷயத்த மறைச்சு நீங்க ஒரு கேவலமான குடும்பம். ஆனா இப்படி கேவலமான எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு எங்க கிட்டயே வந்துட்டு நாங்க தப்பு பண்ணிட்டோம்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. சுதாகுரு, நிதிஷ் கொஞ்சம் அமைதியாரு, பெரியவங்க கிட்ட இப்படிலாம் பேசக்கூடாது. அப்பா நீங்க சும்மா இருங்கப்பா, இவங்க என்னப்பா பெரியவங்க, இதுக்கு மேலேயும் நம்ம பொறுமையா இருந்தோம் அவ்வளவுதான், இவங்க ஒரேடியா பிளேட்டையே திருப்பி போட்டுருவாங்க. தப்பு பண்ணது நம்ம தான், அதனால மன்னிப்பு கூட நாம தான் கேட்கணும்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இங்க பாருங்க, நான் ஒன்றும் அப்படி சொல்ல வரல. என்னதான் இனியா காதலிச்சிருந்தாலும் இப்போ அது எல்லாத்தையுமே அவ மறந்துட்டான்னு உங்ககிட்ட சொன்னதுக்கு அப்புறமாவும் நீங்க அவளை நம்பாம அவளுக்கு நீங்க டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. என்ன உங்க பொண்ணு உங்ககிட்ட வந்து சொன்னாலா, ஏ இனியா நீ தானே சொன்ன அப்படின்னு கோபத்துல இனியா பக்கம் போக, அப்ப பயந்து போன இனியாவும் உடனடியா ஓடி வந்து பாக்கியா பின்னாடி நின்று அம்மா எனக்கு ரொம்பவே பயமா இருக்குமான்னு சின்ன பொண்ணு மாதிரி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே பாக்கியாவுக்கு இங்க என்ன நடந்திருக்குன்னு நல்லாவே புரிஞ்சிச்சு. அப்பனா நீங்க என் பொண்ணை இந்த அளவுக்கு பயமுறுத்தி வச்சிருக்கீங்கல்ல, நான் உங்ககிட்ட பொறுமையா பேசுறதுக்காக தான் வந்தேன். ஆனா இப்படி அநியாயமா என் பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுற மாதிரி நீங்க பண்ணிட்டீங்கல்ல, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா? இங்க பாருங்க, உங்ககிட்ட முதலும் கடைசியுமா சொல்றேன், என் பொண்ணு அவளோட பாஸ்ட்ல இருந்து எப்பவோ வெளியே வந்துட்டா. அந்த பாஸ்ட்டை குத்தி காட்டி குத்தி காட்டி அவளை கஷ்டப்படுத்துறதா இருந்தா இதுக்கப்புறமா என் பொண்ணு இங்க இருக்கவே மாட்டா. இனியா நீ வா, அம்மா கூட வா, நம்ம நம்ம வீட்டுக்கே போகலாம். எப்போ இவங்க உன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு உன்னை கூப்பிட வராங்களோ அப்ப நான் இங்க அனுப்பி வைக்கிறேன். அதே சமயம் இவங்க மேல எனக்கு நம்பிக்கை வந்தா மட்டும்தான் இங்க அனுப்பி வைப்பேன். இங்க பாருங்க சம்மந்தி, இப்படி தேவையில்லாம என்னோட மருமகளெல்லாம் எங்க வீட்டை விட்டு வெளியெல்லாம் கூட்டிட்டு போக கூடாது. எங்க மருமக இங்க இருந்து போனானா எங்களோட குடும்பம் மானமும் போன மாதிரி. ஓ, இப்ப கூட நீங்க உங்களோட குடும்ப கௌரவத்தை பத்தியும் மானத்தை பத்தியும் தான் யோசிக்கிறீங்களே தவிர என்னோட பொண்ணோட மனசை பத்தி யோசிக்கலல்ல. இப்போ நான் உறுதியா சொல்றேன், இந்த குடும்பத்து மேல நம்பிக்கை வர்ற வரைக்கும் என் பொண்ணை கண்டிப்பா இந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கவே மாட்டேன்னு கோவத்துல இனியாவோட கையை பிடிச்சு இழுத்துட்டு அங்கிருந்து போக பார்க்க கோபியும், பாக்கியா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இது நம்ம பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை, நீ இப்படி பண்றதை பார்த்தா அவளோட வாழ்க்கையே போயிடும் போலயே. இங்க பாருங்க, இதுக்கப்புறமாவும் நான் செய்யறதுல நீங்க தலையிடவே கூடாது. ஏன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்ததுக்கும் முழு காரணம் நீங்க தான். நீங்க தான் உங்க பொண்ணுக்கு நல்லது பண்றதை நினைச்சிட்டு அவளோட வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டீங்கன்னு கோவத்துல இனியாவை கூப்பிட்டுட்டாங்கன்னு கிளம்பி போக கோபியும் பதட்டத்தோட பின்னாடியே போறாங்க. ஆனா ரொம்ப நேரமா பாக்கியாவுக்காக அங்க வெயிட் பண்ணிட்டு இருந்த ஈஸ்வரியோ பாக்கியா வந்த உடனேயே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னுகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் கையோட இனியாவை கூட்டிட்டு வந்திருக்காங்களே, அதுவும் இனியா வேற அழுதுகிட்டே இருக்காங்க. சோ சொல்லவே தேவையில்ல, உடனடியா ஈஸ்வரியை நிலைமையை புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன இனியாவுக்கு அந்த வீட்டுல ஏதாவது பிரச்சனை, அதனால நீ அவளை இங்க கூட்டிட்டு வந்துட்ட அதானே? ம் ஆமாத்த, இதுக்கப்புறமாவும் இனியாவை அந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுல எனக்கு சுத்தமா விருப்பமே கிடையாது. அதானே பார்த்தேன், இவ்வளோ நாளா இனியா நல்லா இருக்காளேன்னு உனக்கு பொறுக்கவே இல்லைல்ல, அவளோட வாழ்க்கையை நாசம் பண்ண உனக்கு இதை விட பெரிய காரணம் கிடைக்கலையா என்ன? அப்படி என்ன நடந்துச்சு அவளை அங்கிருந்து கூட்டிட்டு வர்ற அளவுக்கு? அங்க இருக்கவங்க எல்லாரும் அப்படின்னு அவங்க நடந்த பிரச்சனையை சொல்ல வர்றதுக்கு முன்னாடியே போது நிறுத்து, அப்படி என்ன நடந்திருந்தாலும் அதை நான் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, அதை நீ சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமா அந்த வீட்டுல நிறைய பிரச்சனைகள் வரதா செய்யும். அதுக்காகலாம் அவளை வீட்டை விட்டு வெளியே கூட்டிட்டு வந்துடலாமா? இது எவ்வளவு பெரிய அசிங்கமான விஷயம் தெரியுமா? ஒழுங்கு மரியாதையா அவளை எப்படி கூட்டிட்டு வந்தியோ அப்படியே போய் விட்டுட்டு வா, இல்லைன்னா நடக்கிறதே வேற. பாக்கியாவும் இல்ல அது மட்டும் என்னால முடியாது, அங்க கண்டிப்பா என் பொண்ணை அனுப்பி வைக்கவே முடியாது. ஏய் வாயை மூடு, நீலாம் ஒரு அம்மாவா? ஏ இனியா நீ முதல்ல வா, நான் உன்னை அங்கேயே விட்டுட்டு வந்துடுறேன். இல்ல பாட்டி நான் வரல, என்னால் அங்கே போக முடியாது, என்னால் அங்கே வாழவும் முடியாது. பாத்தியா பாத்தியா உன்னால இவ எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா, உன்னோட பொண்ணு நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கவே மாட்டல்ல, நீலாம் ஒரு அம்மாவாச்சி, உனக்கெல்லாம் தாயா இருக்க தகுதியே கிடையாதுன்னு ரொம்பவே கேவலமா பாக்கியாவை திட்ட ஆரம்பிக்கும். ஆனா இவ்வளோ நேரம் பொறுமையா இருந்த இனியாவும் போது நிறுத்துங்க பாட்டி, இதுக்கு மேல என் அம்மாவை பத்தி தப்பா ஒரு வார்த்தை சொன்னீங்க அப்புறம் மரியாதை கெட்டும். ஏதோ பெரியவங்கன்றதுக்காக இவ்வளோ மரியாதை உங்ககிட்ட இப்ப பேசிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு மேல உங்க வாயில இருந்து எங்க அம்மாவை பத்தி ஏதாவது தப்பான வார்த்தை வந்துச்சு நீங்க பெரியவங்கன்றதையும் மறந்துடுவாங்க. கோவத்துல உங்களை என்ன வேணாலும் பண்ணக்கூட நான் தயங்க மாட்டேன். பாக்கியாவும் ஏ இனியா நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, பாட்டிக்கிட்ட அப்படிலாம் பேசக்கூடாது. இல்லம்மா இதுக்கப்புறமாவும் நான் பேசலனா என்ன மாதிரி ஒரு சுயநலவாதி இந்த உலகத்திலேயே கிடையாதுமா. நீ எனக்காக எவ்வளோ நாள் தாம்மா இவ்வளோ கெட்ட பேரை வாங்கிட்டு இருப்ப. இங்க பாருங்க பாட்டி, இதுக்கப்புறமாவும் என் அம்மாவை பத்தி பேசுற தகுதி உங்களுக்கு கிடையவே கிடையாது. முதல்ல நீங்க யார் என் அம்மாவை பத்தி தப்பா பேசுறதுக்கு? உங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு ஏதாவது தெரியுமா? ஏன் உங்களால தான், உங்க ரெண்டு பேரால தான் என்னோட வாழ்க்கையை இப்ப நாசமாச்சு. ஆனா இப்போ என் அம்மா என்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஒருவேளை நான் உங்க எல்லாரோட பேச்சையும் கேட்டு மறுபடியும் அந்த வீட்டுக்கு போனா அங்கிருந்து போன மாதம் திரும்பி வரணும். ஏன்னா அந்த அளவுக்கு நான் அந்த நரகத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா அது எதுவுமே உங்களுக்கு தெரியவே இல்லைல்ல. ஈஸ்வரியும் பதட்டத்தோட என்னம்மா என்ன சொல்ல வர, என்னாச்சு, அங்க என்ன பிரச்சனை? ம் இப்ப நல்லா கேளுங்க, ஆனா சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், இதுக்கப்புறமாவே எங்க அம்மாவை பத்தி தப்பா ஒரு வார்த்தை உங்க வாயில இருந்து வந்துச்சு அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். இதுல ஷாக்கான ஈஸ்வரியும் பாக்கிய கிட்ட என்னாச்சு பாக்கியா? இல்ல நிதிஷும் அவங்களோட குடும்பத்துல இருக்கவங்களும் இனியாவையும் ஆகாஷையும் மறுபடியும் சேர்த்து வச்சு தப்பா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆகாஷா? இந்த விஷயத்துல ஆகாஷ் எப்படி வந்தா? ஆகாஷை பத்தி தான் அவங்களுக்கு தெரியாதே. இல்ல எல்லாமே தெரிஞ்சிருச்சு, அவங்க எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அவங்க இனிய கிட்ட ரொம்ப போய் மோசமா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே ஈஸ்வரி கிட்ட சொல்ல, இதை கேட்டுட்டு அதிர்ச்சியில உறைஞ்சு போன ஈஸ்வரியும் இனியாவை கட்டி பிடிச்சு கதறி அழ ஆரம்பிக்க, ஆனா இனியாவும் செய்யற தப்பெல்லாம் பண்ணிட்டு இப்ப என்ன என்கிட்ட மன்னிப்பு கேட்கிற மாதிரி அழுதுகிட்டு இருக்கீங்களா? இப்ப நீங்க அழுது என்ன பிரயோஜனம்? என்ன வாழ்க்கை முழுக்க நீங்க அழ வச்சுட்டீங்கல்ல, இதையா நான் வாழ்நாள் முழுக்க மறக்கவே மாட்டேன். உங்களாலதான் என்னோட மொத்த வாழ்க்கையுமே போச்சு, உங்களால தான் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அது மட்டும் உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கட்டும்னு கோவத்துல அங்கிருந்து போக, இதை பார்த்துட்டு ஈஸ்வரியும் ஐயோ நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேனே, முதல்லயே இந்த விஷயம் எல்லாத்தையுமே நான் யோசிச்சு பார்த்துருக்கணும், ஆனால் ஏன் இப்படி நடந்துச்சு, எல்லாம் அந்த ஆகாஷால தான், மறுபடியும் அந்த ஆகாஷால தான் என்னோட குடும்பம் இப்படி நிம்மதி இல்லாமல் இருக்குன்னு மறுபடியுமே ரொம்பவே முட்டாள்தனமா ஆகாஷ் தான் நடந்த பிரச்சனைக்கு காரணம்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்க. இதனால பாக்கியா இன்னுமே கொஞ்சம் கொஞ்சமா ஈஸ்வரி மேல வெறுப்ப கக்க ஆரம்பிக்கிறாங்க. கோபியும் அதே மாதிரி தான் தன்னோட அம்மா பேச்சை கேட்டு தான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோமோன்னு இப்பதான் படிப்படியா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கைஸ், நீங்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஈஸ்வரி இதுக்கப்புறமாவும் திருந்தாம எல்லா பழியையுமே தூக்கி அடுத்தவங்க மேல போறதுக்காக நினைச்சு அவங்க மறுபடியுமே ஆகாஷை யூஸ் பண்ண போறாங்களா? இதனால ஆகாஷோட வாழ்க்கைக்கு வேற ஏதாவது பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கா? அதே சமயம் இனியாவோட வாழ்க்கை இதுக்கப்புறமா என்ன ஆக போகுது? நிதிஷ் இருக்கிற சைக்கோத்தனத்தெல்லாம் இதுக்கப்புறமா தான் மொத்தமா வெளிக்காட்ட போறாங்களா? அப்படி மட்டும் அவங்க காட்டிட்டாங்கன்னா அடுத்து பாக்கியா இனியாவை காப்பாத்த என்னதான் பண்ணுவாங்க? இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை எல்லாத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்க.